வணக்கம், welcome to Illatharasi Kolam. வாங்க, இன்றைக்கி ஒரு சிம்பிளான கோலம் பார்க்கலாங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிள், பார்க்குறக்கு அழகாக அம்சமாக இருக்குங்க. உங்களுக்கு என்னோட இந்த Illatharasi Kolam channel பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் ஈஸி கலர் கோலம், Illatharasi Kolam, சுவை சிக்ஸ், இந்த மூணு சேனல் பிடிச்சாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய ஈஸி கலர் கோலம் சேனலில் பார்த்திங்கன்னா ஈஸியான கலர் கோலங்கள் நிறையா இருக்குது. என்னோடய சுவை சிக்ஸ் சேனலில் சமையல் வீடியோக்கள் நிறையா இருக்குது. ஈஸியான டேஸ்டியான சமையல் வீடியோக்கள் இருக்குது, பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பார்க்கலாங்க இந்த கோலம் எப்படி வரப்போகுதுன்னு.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு சிம்பிள் கோலம். இந்த கோலத்தை டெய்லி கோலமாக போடலாம். வாசலில் பார்க்குறக்கு அழகாக அம்சமாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். உங்களுக்கு என்னோட இந்த Illatharasi Kolam, easy colour kolam, சுவை 6 இந்த 3 சேனல் பிடிச்சாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் அழுத்தி வச்சுக்கோங்க. பாருங்கள், ஒரு சிம்பிள் கோலம் இந்த மாதிரி கூட விடலாம், நல்லா இருக்குங்க. டெய்லி கோலமாக போடலாம். நான் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டுமே இந்த மாதிரி ஒரு கோலம் போட்டேன். உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.